யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் நாயகத்துடைய முஹப்பத்தையும் பிரியத்தையும் அதிகமாக்குவாயாக. யா ரஹ்மானே, எங்கள் அனைவர்களுக்கும் உன்னுடைய திக்ரு தியானத்திலே ஈடுபட கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், உழைக்கக்கூடிய உறுதியான உடம்பையும் ஆரோக்கியமான உடலையும் பக்குவமான அமைதியான உள்ளத்தையும் சாலிகான குணத்தையும் ஈமானையும் எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக. உன்னுடைய ரமலான் மாதத்தில் அதிகமான முறையில் குர்ஆன் ஓதி ஹதம் தமமாக கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நோன்பில் 30 நாட்களும் அதிகமான அமல் செய்ய கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், அந்த நாட்களில் ஜகாத் ஃபித்ர் அதிகமான முறையில் செய்ய நீ கிருபை செய்தருள்வாயாக. யா ரஹ்மானே, உன்னுடைய நோன்பை கலா இல்லாமல் நிறைவேற்றும் பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைத்து குடும்பத்திற்கும் ரஹ்மத் என்ற இரண பாக்கியத்தையும் செல்வாக்கையும் ஹலாலா.